அண்மை காலங்களில் பாடசாலை மட்டத்தில், அதாவது பாடசாலை மாணவர்களிடையே போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வந்த வண்ணம் உள்ளன. என்னுடைய வீடியோக்களை பார்த்து வரக்கூடிய சில பெற்றோர்கள் இந்த விடயம் தொடர்பாக தெளிவுபடுத்துமாறு கடந்த 2-3 நாட்களாக கேட்டு வருகின்றீர்கள். அதற்கமைய இந்த வீடியோவினை நான் பதிவிடுகின்றேன். அண்மையில் இலங்கையின் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் ஜெகத் வீரசிங்க அவர்கள் இலங்கையில் 2,30,980 மாணவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகி உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையில் மிக கவலையான, மிகவும் வலிமிக்க, மனதுக்கு வேதனையான ஒரு விடயம் இதுவாகும். இந்த எண்ணிக்கை வெறும் பதிவு செய்யப்பட்டது மாத்திரமே, பதிவு செய்யப்படாமல் எத்தனையோ லட்சக்கணக்கான மாணவர்கள் வெளியில் இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. இலங்கையின் பாடசாலை மாணவர்கள் எதை நோக்கி நகர்த்தப்பட்டுக் கொண்டு செல்கின்றார்கள்? ஒரு வீட்டில் தீப்பிடிக்கிறது என்றால் அந்த தீயை அந்த ஊரில் உள்ள அனைவர்களும் சென்று உடனடியாக அணைக்காவிட்டால் அடுத்த சில மணி நேரங்களில் அது எங்களுடைய வீட்டையும் பாதிக்கலாம், அல்லது முழு ஊரையுமே அது எரித்து சாம்பலாக்கி விடலாம். இதை போன்ற அபாயகரமான ஒன்றுதான் இந்த போதைப் பொருள் பாவனை. இந்த பாவனையை, இந்த செயலை வேரோடு வேரடி மண்ணோடு நாங்கள் அழிக்க வேண்டும். இல்லை என்றால் இது எங்களுடைய குழந்தைகளையும் நாளை எங்கள் கண் முன்னே கொன்றுவிடும். நல்லது, இந்த போதைப்பொருள் பாவனைக்கு ஏன் பிள்ளைகள் ஆளாகின்றார்கள் என்பதை நாங்கள் சுருக்கமாக பார்க்கலாம். இதற்கு சமூக காரணங்களும் உடலியல் சார்ந்த சில ரசாயன காரணங்களும் இருக்கின்றன. பொதுவாக ஒரு மனிதனின் வளர்ச்சி கட்டத்தை மூன்றாக பிரிக்கலாம். குழந்தை பருவம், பதின்ம பருவம் அல்லது விடலை பருவம், அடுத்தது வளர்ந்தவர்கள். இதில் இந்த பதின்மை பருவம் அல்லது விடலை பருவம், டீனேஜ் என்று சொல்வார்கள், 11 வயதிலிருந்து 19 வயதுக்குட்பட்ட இந்த காலகட்டம் மிக முக்கியமானது. இந்த வயது பருவத்தினரிடையேதான் இந்த போதைப் பொருள் பாவனை என்பது அதிகரித்து காணப்படுகின்றது. இதற்கு உடலியல் சார்ந்த ஒரு காரணமும் இருக்கின்றது. அதாவது இந்த விடலை பருவத்தினிடையே எந்த ஒரு விடயத்தையும் ஆய்வு செய்கின்ற அல்லது எக்ஸ்பெரிமெண்ட், அதாவது விரைவாக அந்த விடயத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த விடயத்தை நாங்களும் செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவர்களிடத்திலே அதிகரித்து காணப்படும். சமூகத்தில் நாங்களும் வளர்ந்தவர்கள், பெரியவர்கள் தான், நாங்களும் பெரியாக்கள் என்று காட்டணும் என்ற எண்ணம் இந்த வயதினிடத்திலே அதிகரித்து காணப்படும். இதற்கு காரணம் மூளையிலே இருக்கக்கூடிய லிம்பிக் சிஸ்டம் என்ற ஒன்று இந்த வயது பருவத்தினுடைய அதிகரித்திருப்பது. இந்த லிம்பிக் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இந்த விடயம்தான் இந்த அவருடைய உள்ளார்ந்த தூண்டல்களுக்கு காரணமாக இருக்கின்றன. எனவே இந்த இத்த வயது மாணவர்களிடையே புதிய விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வத்தின் காரணமாகவும், சமூகத்தில் நாங்களும் வளர்ந்தவர்கள்தான் என்பதை காட்ட வேண்டும் என்ற காரணத்தினாலும் இவர்கள் இத்தகைய புதிய விடயங்களுக்கு இழுக்கப்படுகின்றார்கள். பொதுவாக புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், போதை இது போன்ற ஏனைய போதை வஸ்துக்களை பாவிக்கிறதுக்கு தூண்டப்படுகிறார்கள். ஆகவேதான் இந்த வயது பிள்ளைகளை பெற்றோர்கள் நல்ல முறையில் கண்காணிக்க வேண்டும். ஒரு ஆறு அல்லது ஒரு நீரோடை ஓடிக்கொண்டிருக்கின்றது என்றால் அதை நாங்கள் சரியாக மடைமாற்றம் செய்யாவிட்டால் அந்த நீர் அல்லது அந்த ஆறு எந்த பிரயோசனமின்றி வெறும் காட்டுக்கும் மேட்டுக்கும் என அதனுடைய நீர் வழிந்தோடிக்கொண்டிருக்கும். அதை நாங்கள் சரியாக மடைமாற்றம் செய்து அதனை ஒரு நீர்ப்பாசனத்துக்கு அல்லது ஒரு விவசாய பூமிக்கு அந்த நீரை பயன்படுத்தினால் அது பிரயோசனமானதாக இருக்கும். இதே போன்றுதான் குழந்தைகளும், குறிப்பாக இந்த விடலை பருவத்தினரும், இவர்களை நாங்கள் சரியாக நெறிப்படுத்தி சரியாக வழிப்படுத்தினால் மாத்திரமே இவர்களை பாதுகாக்க முடியும். இல்லையென்றால் இவர்கள் அந்த காட்டாறு ஏரிகள் போல, காட்டாறு ஆறுகள் போல எங்கு எந்த பயனுமின்றி இவர்கள் சென்று விடுவார்கள். எங்கள் கைகளை விட்டும் தூரம் சென்று விடுவார்கள். அதன் பின்னர் நாங்கள் கை சேதப்பட்டு எந்த பிரயோசனமும் இல்லை. நான் அடிக்கடி கூறுவதால் குழந்தைகளின் நடவடிக்கைகளை பெற்றோர்களாகிய நீங்கள் கவனிக்க வேண்டும். ரைட். இந்த விடயத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? நாங்கள் இந்த போதைப்பொருள் பாவனை பிள்ளைகளிடத்திலே அதிகரித்து செல்கின்றது என்கின்ற இந்த விடயத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? அரசாங்கத்தினால் மாத்திரம் இதனை கட்டுப்படுத்த முடியாது. அரச இயந்திரங்களால் மாத்திரம் இதனை கட்டுப்படுத்த முடியாது. அரச படைகளினால் மாத்திரம் இதனை கட்டுப்படுத்த முடியாது. பாடசாலை நிர்வாகத்தினால் மாத்திரம் இதனை கட்டுப்படுத்த முடியாது.
மத ஸ்தானங்கள், சமூக நிறுவனங்கள் மாத்திரம் இதனை கட்டுப்படுத்த முடியாது. பெற்றோர்களால் மாத்திரம் இதனை கட்டுப்படுத்த முடியாது. இந்த அமைப்புகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து ஒரு நேர்கோட்டில் அல்லது ஒரு வட்டத்தினுள் வந்தால் மாத்திரம்தான் இதனை கட்டுப்படுத்த முடியும். குறிப்பாக ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய பாடசாலைகள் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள், சமூக நிறுவனங்கள் இவை அனைத்தும் ஒரு வட்டத்தினிலிருந்து பேசி கதைத்தால் மாத்திரமே இந்த போதைப்பொருள் பாவனையிலிருந்து எங்களது குழந்தைகளை நாங்கள் மீட்டெடுக்க முடியும். அல்லது அந்த போதை எனும் அரக்கன் எங்கள் குழந்தையின் முன் வந்து விடாமல் தவிர்க்க முடியும். மிகவும் கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். 2,30,980 மாணவர்கள் என்பது உத்தியோகபூர்வ அறிக்கை. இது அல்லாமல் எத்தனையோ பிள்ளைகள் வெளியிலே இருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது. இங்கே பிள்ளைகள் என்று குறிப்பிடுவது வெறும் ஆண் மாத்திரம் அல்ல, பெண் பிள்ளைகளும் போதை வஸ்துக்கு பாவனைக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆசிரியர்கள் பிள்ளையினுடைய நடத்தைகள் தொடர்பாக பெற்றோர்களிடம் தெரிவிக்கும் போது சில பெற்றோர்கள் கோபப்படுகின்றனர். என்னுடைய பிள்ளை அவ்வாறு அல்ல, நீங்கள் எப்படி அவ்வாறு கூறுவீர்கள் என்று பாடசாலை நிர்வாகத்தோடு சண்டை பிடிக்கின்ற பெற்றோர்களும் எங்களுடைய சமூகத்தில் இருக்கிறார்கள். பெற்றோர்களே, ஆசிரியர்கள் என்பவர்கள் உங்களுடைய நடவடிக்கைகளை தாண்டி பிள்ளைகளுடைய செயற்பாடுகளை நன்கு அறிந்தவர்கள். ஒரு பிள்ளை பெற்றோருக்கு காட்டாத ஒரு பக்கத்தை ஆசிரியர்கள் அறிந்திருப்பார்கள், நண்பர்களும் அறிந்திருப்பார்கள். எனவே ஆசிரியர்கள் கூறுகின்ற விடயத்தில் நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நான் கூறுகின்ற ஒரு விஷயம், உங்களுடைய பிள்ளை பழகக்கூடிய நண்பர்களோடு மிக கவனமாக இருங்கள். நான் அடிக்கடி ஒவ்வொரு வீடியோக்களிலும் பதிவிடுகின்ற ஒரு விடயம்தான், உங்களுடைய நண்பர்கள், அதாவது குழந்தை பழகுகின்ற நண்பர்கள் விடயத்தில் மிக கவனமாக இருங்கள், மிக கவனமாக இருங்கள். நண்பர்கள்தான் முழு முதற் காரணம் உங்களுடைய குழந்தை வழிதவறி செல்வதற்கு. அதற்கு பிறகுதான் ஏனைய காரணங்கள். ரைட். அடுத்ததாக, தன்னுடைய பிள்ளை போதை வஸ்து பாவிக்கிறானா இல்லையா என்பதற்கான சில அறிகுறிகள் இருக்கின்றது. ஆனால் இது அதற்கான அறிகுறிகள் தான் என்பது கிடையாது. ஆனால் இந்த அறிகுறிகள் அதிகமாக போதை வஸ்து பாவிக்கின்ற பிள்ளைகளிடத்தில் காணப்படும். அதை நான் தற்போது இங்கே பதிவிடுகின்றேன். பிள்ளைகளின் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த விடயத்தினை கவனித்துக் கொள்ளுங்கள்.
1. மனநிலை மற்றும் உணர்ச்சி மாற்றங்கள். திடீரென அமைதியாகவோ அல்லது கோபமாகவோ மாறுதல். உங்களுடைய பிள்ளைகள் திடீரென அதிகமாக கோபப்படுவாங்க. பெற்றோர் ஏதாவது கதைத்தால் உடனடியாக சண்டைக்கு வருதல், அல்லது தந்தை ஏதாவது கதைத்தால் உடனடியாக கோபப்படுதல். இவ்வாறு திடீரென கோபம் அல்லது திடீரென அமைதியாகிடுவாங்க. அப்படியே எந்த நேரமும் அமைதியாக இருப்பாங்க. அடுத்தது பெருமூச்சு, சோர்வு, மன அழுத்தம், அச்சம் போன்ற உணர்ச்சிகள் அதிகரித்தல். ஒரு பெருமூச்சு விடுறது அல்லது எந்த நேரமும் சோர்வாகவே இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களும் இதற்கான ஒரு அறிகுறி. குடும்பத்தினர் மற்றும் பழைய நண்பர்களை தவிர்த்தல். குடும்பத்தோடு சேர்ந்து போக மாட்டாங்க, பழைய நண்பர்களோடு பழக மாட்டாங்க, புதிய நண்பர்கள் அவர்களுக்கு வந்து விடுவார்கள். சிறிய விஷயத்துக்கு அதிகமாக கோபம் அல்லது பதட்டம், மிக கூடுதலான பதட்டம் அடைவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுவாங்க. மயக்கம், கவனக்குறைவு, மறதி, பெரிய கனவுகள், அதாவது எந்த நேரமும் தூக்கத்தில் இருக்கிறது. கனவு அவங்களை பார்த்தால் கனவுல சிரித்துக் கொண்டிருப்பார்கள், அல்லது கனவுல அவங்களோட கைகள் உதடுகள் அசைந்து கொண்டே இருக்கும். அடுத்தது மறதி, கடுமையாக மறந்து போவாங்க, படிக்கிறதுல மறந்துடுவாங்க டக்கு டக்கு. அடுத்தது வச்ச பொருளை தெரியாமல் தேடுவாங்க, மயக்கம், அடுத்த கவனமின்மை, இப்படி சில விஷயங்கள் காணப்படும். இரண்டாவது நடத்தை மாற்றங்கள். பாடசாலைக்கு தாமதமாக வருதல், அதே மாதிரி பின்னேற வகுப்புகளை அவங்க தவிர்ப்பார்கள். அடுத்தது புதிய நண்பர்கள், பெரும்பாலும் பெற்றோருக்கு தெரியாத குழுவினர்கள், புதிய நண்பர்களோடு அவர்கள் அண்மை காலத்தில் பழகக்கூடிய ஒரு சூழல் இருக்குமாக இருந்தால் நீங்கள் பெற்றோர்களாகிய நீங்கள் அலர்ட் ஆக வேண்டும். வீட்டில் அல்லது பாடசாலையில் பெருமதிமிக்க பொருட்கள் தொலைந்து போதல். உங்களோட வீடுகளில் அடிக்கடி பெருமதிமிக்க பொருட்கள் தொலைந்து போனாலும் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை நோட் பண்ண வேண்டும். அவர்கள் அதை விற்று காசெடுத்து போதை வஸ்து பாவிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. அடுத்தது போதைப் பொருள் நாற்றம் உடலில், உடையில், அவங்களுடைய பாடசாலை பைகளில் வீசுதல், இதனை நீங்கள் அவதானிக்க வேண்டும். அடுத்தது பொய் உரைத்தல், மறைமுக செயல்கள் அதிகரித்தல், இரவு நேரங்களில் வெளியேறுதல். அன்புள்ள பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளை 7 மணிக்கு பிறகு நீங்கள் வெளியேற்றுவதாக இருந்தால் மிகவும் கவனமாக எங்கே செல்கின்றீர்கள் என்று கேட்டு அவருடைய நேர வரைகளை கொடுத்து அனுப்புங்கள். இல்லை என்றால் தயவு செய்து வெளியேற்றுவதை தவிர்த்து விடுங்கள்.
மூன்றாவதாக உடல் அறிகுறிகள். சிவந்த கண்கள், அவர்கள் கண்கள் எந்த நேரம் சிவந்திருக்கும், தொடர்ந்து கண்ணீர் வடிதல், பார்வை மங்கல், சுவாசத்தில் விசித்திர நாற்றம். அவங்கள்ட்ட போனா ஒரு வகையான நாத்தம் வரும் அவங்களுடைய சுவாசத்திலிருந்து, மதுபானம் அப்படி இந்த போய்த்தல் இப்படி மருந்து வகைகள் சம்பந்தமான. அதே போல சோர்வு, மயக்கம், கைகால் நடுக்கம், உடல் எடை குறைவு. சிலாக்கள் உடனே மெலிஞ்சி உடனெல்லாம் குறைஞ்சு போயிடும் திடீர்னு அந்த வீட்டில் இருக்கிற அந்த பையன் அல்லது பிள்ளை. இந்த விடயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கைகள் அல்லது கைகளில் ஊசி குத்திய புள்ளிகள், நீடில் மார்க் என்று சொல்வார்கள். கைகளில் ஊசி குத்திய புள்ளிகள் இருக்கும். இதுவும் நீங்கள் நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அல்லது உணவு விருப்பம் அல்லது உணவில் ஆர்வம் அதிகரிப்பு. திடீரென உங்களுடைய பிள்ளை உணவில் விருப்பம் இல்லாமல் இருப்பார், எனக்கு பசி இல்லை அப்படின்னு சொல்லுவார். அல்லது அதிகமாக சாப்பிடக்கூடியவராக மாறிவிடுவார். இதுவும் ஒரு அடையாளம் என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமின்றி கல்வி தொடர்பான சில மாற்றங்களும் அவர்களிடையே காணப்படும். திடீரென அவர்களுடைய ரிசல்ட் வீழ்ச்சி அடைதல், பாடத்தில் கவனம் இல்லாமல் இருத்தல், ஆசிரியர்கள் கூறும் அக்கறை அறிவுரைகளில் அக்கறை இல்லாத இருத்தல், எந்த நேரமும் தனிமையில் இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தாலும் தனிமை, வெளியில போனாலும் தனிமை, இப்படி தனிமையிலையும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையும் காணப்படும். பயிற்சியின்மை, அதாவது அடுத்த விளையாட மாட்டாங்க, விளையாடுற வீதம் எல்லாம் மிக குறைவாக இருக்கும். அடுத்தது இன்னும் சில மாற்றங்கள் இருக்கின்றன. அவர்கள் சில குறியீட்டு சொற்களை பயன்படுத்துவார்கள். வீட்டிலே இருக்கின்ற பெற்றோர்களுக்கோ அல்லது ஆசிரியர்களுக்கோ விளங்காத வகையில் சில புதிய புதிய குறியீட்டு சொற்களை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் என்றால் பெற்றோர்களாகிய நீங்கள் அலர்ட் ஆக வேண்டும். அடுத்தது மொபைல், சமூக வலைத்தளங்களில் மறைமுக நடத்தை. அவர்கள் மொபைல் போனை அடிக்கடி ஒளித்து ஒளித்து அல்லது மறைத்து ரகசியமாக பாவிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் காணப்படும். காலையில் எழுந்து வர விருப்பமின்மை, அழுக்கு உடை, பராமரிப்பு குறைவு. காலையில நேரத்தோட எழும்புறதுக்கு இயலாம இருக்கும், அவங்களை எழுப்புறதுக்கு மிகவும் கஷ்டப்படணும். அடுத்தது எந்த நேரமும் அழுக்காக இருப்பார்கள், குளிக்க விட மாட்டாங்க, அழுக்கான உடை அணிந்திருப்பாங்க. இத்தகைய விடயங்களும் காணப்படுமாக இருந்தால் நீங்கள் மிக கவனமாக அத்தகைய குழந்தைகளை கையாள வேண்டும். இத்தகைய அறிகுறிகள் சில நேரங்களில் வேறு மன அழுத்தத்துக்குரிய அறிகுறிகளாகவும் இருக்கலாம், இந்த போதை வஸ்து பாவனைக்குரிய அறிகுறியாகவும் இருக்கலாம். ஆகவே உடனடியாக நீங்கள் தீர்ப்பு வழங்கிவிடாமல் உங்கள் பிள்ளைகளோடு அன்பாக, பாசமாக, நிதானமாக, அமைதியாக பேசி இந்த விஷயத்தை நீங்கள் அவர்களிடமிருந்து வெளிக்கொணர வேண்டும். அல்லது தேவை ஏற்படின் ஒரு மனநல ஆலோசகரிடம் உங்கள் குழந்தையை அழைத்து சென்று இது தொடர்பான தகவல்களை நீங்கள் வெளிக்கொண்டு வரலாம்.
எனவே மேற்கூறிய விடயங்களை பெற்றோர்களாகிய நீங்கள் கவனத்திற்கொண்டு நாளைய எம் இளைய சமூகத்தினரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நான் மீண்டும் சொல்கிறேன், நமது குழந்தை நமக்கு மட்டும்தான் குழந்தை, மற்றவர்களுக்கு அது ஒரு மனிதன், வேறு யாரோ. ஆகவே உங்களுடைய குழந்தைகளை இன்று நீங்கள் சரியாக கவனிக்காவிட்டால் நாளை இந்த சமூகத்தின் மத்தியில் நீங்கள் கைகட்டி தலை குனிந்து அவமானப்பட வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை.